வணக்கம். இப்பதிவினை முதற்தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். முடியாது. எமது வாழ்வில் மக்கள் முடியாது என்ற வார்த்தையை பாவிக்கிறார்கள். அது உன்னால் முடியாது என்பதையே கருதுகின்றது. அப்படி உன்னால் முடியாது என்று சொன்னவர்களே உன் வெற்றிக்கு காரணமாக அமைகிறார்கள். உன் மீது நம்பிக்கை வைக்காதவங்கள் உன்னால் முடியாது என்று சொல்லுவார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை நீங்கள் தாழ்வாக எடுத்துக்கொண்டால் நீங்களே தள்ளிப்போய் விடுவாய். ஆனால் அதை வெற்றிக்கான எரிபொருளாக பார்க்கணும். நீ சாதிக்க போகிற அளவுக்கே உன்னை தோற்கடிக்க பல பேரும் தயாராக நிற்பார்கள். அவர்களுக்கே பதிலாக நீ உன் ஜெயிச்ச வாழ்க்கையை காட்டணும். நீயே உன்னை நம்பிக்கையோடு வளர்த்தா அவன் சொல்றது முடியாது என்ற வார்த்தை ஒரு காற்றில பறந்த தூசியாக மாறும். உன்னால் முடியாது என்ற வார்த்தை வலிமை இல்லாதவர்கள் சொல்லுற டயலாக். அதை கேட்டு மனமுடைய வேண்டாம். அதை கேட்டு மனசை போராட்டமாக மாற்று. உன் வெற்றிக்கு வீடாக இருப்பது உன்னை புறக்கணிக்கிறவர்களே. அவர்கள் பேசுகிற வீணான வார்த்தைகள்தான் உன் பயணத்துக்கு மின்னல். எந்த உயர்ந்த மனிதரையும் முடியாது என்ற வார்த்தை நெருங்க முடியாது. அவர்கள் அதற்கும் மேலே போறதால தான் அவர்கள் முன்னணி. அவன் சொல்ல முடியாதென்று நாம நிரூபிக்கணும். இதேதான் முடிச்சிட்டேன் என்று பதில்தான் யாவருக்கும். உன் வாழ்க்கையை மாற்றணும் என்றால் முதல்ல முடியாது என்ற வார்த்தையை அவனை தாண்டணும். அப்பதான் முன்னேற்றம். முடியாது என்ற வார்த்தை கேட்டால் நம்பிக்கை எரிய விடு. உன் கனவுகளுக்கு அதை எரிபொருளாக பண்ணு. அதுதான் செயல் விளைவு தரும். இன்றைக்கு யக்ஷன் போல பல நபர்கள் முடியாது என்ற வார்த்தையை வெற்றிக்கான படிக்கட்டு மாதிரி உபயோகித்து நீயும் அதே வழி. யாராவது உன் முகத்தில் முடியாது என்று சொன்னால் அதை வெறுக்க வேண்டாம். அதுதான் உன்னை வெற்றிக்குள்ளே தள்ளும். முடியாது என்ற வார்த்தையை நினைவில் வை. அதை நீ காலடி அடித்து மேலே போ. உன் வெற்றி அதற்கு மேல் இடம்பெறும். நன்றி, வணக்கம்.